அயலி வந்துட்டு க கபிலனோட நடந்த விஷயத்த நினச்சி பார்க்குறாங்க. காலேஜில் கபிலன் வந்துட்டு சரியான பொறுக்கி மாதிரி வந்துட்டு எல்லா பொண்ணுங்கக்கிட்டேயும் தப்பு தப்பாக பேசுகிறது, தப்பாக நடந்துக்கிறதுன்ற மாதிரி இருந்திருப்பார். அதில் ஒரு பொண்ணுக்கிட்ட எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு வந்துட்டு கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டின்னு சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணை போயிட்டு விரட்டிட்டு முத்தம் கொடுக்க சொல்லி இது பண்ணிகிட்டு இருப்பார். அந்த பொண்ணும் போயிட்டு ஒரு ரூமில் அடைச்சிக்கிட்டு அழுதுட்ருக்கோம். அப்போ இந்த விஷயத்த வந்துட்டு நம்ம ஹீரோயின் அயலி கிட்ட வந்துட்டு அந்த பொண்ணு சொல்லி அழுக ஆரம்பிக்கும். அயலிக்கு வந்துட்டு கோவம் வந்துடுது. அந்த பொண்ணை வந்துட்டு கடகடன்னு கூப்பிட்டுக்கிட்டு ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு கிளம்பி போகிறாங்க, ஹாக்கி ஸ்டிக் எடுத்துக்கிட்டு. அப்படி போயிட்டு க கபிலனை வந்துட்டு அடிக்க சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க ஆள் வந்துட்டு எழுந்து வந்துட்டு எங்கள் அண்ணன் மேலே கை வச்சிருவாளா இவ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண, கரெக்டாக அந்த பொண்ணு மேலே அவன் கை வைக்க வர நம்ம அயலி வந்துட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அப்புறமா கபிலன் வந்துட்டு அயலி இது பண்ண பார்க்க இவ என்னை அடிச்சிருவாளா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ போய் அடி அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து அந்த பொண்ணுக்கு தெம்பு கொடுக்க, ஐ அந்த பொண்ணும் போயிட்டு கபிலனை பலார்னு அடிச்சிடுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு திருப்பி அடிக்க கபிலன் கை ஓங்க அயலி வந்து தடுத்து அவரை அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. என்னைக்கு இருந்தாலும் உன்னை வந்துட்டு நான் இது பழி வாங்காம விட மாட்டேன்ற மாதிரி கபிலன் ஒரு பக்கம் கோவமாக சொல்கிறாரு. இதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க நம்மளோட அயலி. பொறுத்திருந்து பார்க்கலாம், தான் தங்கச்சிக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளையே இந்த கபிலன் தான் சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்களா, கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட போகிறாங்க, என்ன ஏதுன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.